விமன் ஆண்டர்ப்ரனர்ஸ்க்கான ஒரு ஷவுட் அவுட். அவங்களுக்காக நான் எடுத்த ஒரு ஸ்டெப்பில் எனக்கு கிடைச்ச ஒரு பெரிய சக்ஸஸ் வந்து இந்த ப்ராடக்ட்ஸ் எல்லாம் நான் டிஸ்கவர் பண்ணது தாங்க. அதாவது அக்ரி யூனிவர்சிட்டி, தமிழ்நாடு கவர்மெண்ட்டோட அக்ரி யூனிவர்சிட்டியோட டைரக்ட் ஸ்டாஃப் ஒருத்தங்க.
நிறைய விஷயங்களை சொல்ல மறந்துட்டேங்க, அதனால தான் வாய்ஸ் ஓவர் கொடுத்துருக்கேன். Positivity 8 சொந்தங்கள் எல்லாருமே ஒரு தடவையாவது இந்த காம்போ வந்து ட்ரை பண்ணி பார்க்கணுன்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா உளுந்தங்கஞ்சி மிக்ஸ் 1/4 கிலோ, கருப்பு கவுனி கஞ்சி மிக்ஸ் 1/4 கிலோ, ஸ்ப்ரவுட்டட் அதாவது மில்லட்ஸில் வந்து முளைக்கட்டின தானியங்களோட ஹெல்த் மிக்ஸ் 1/4 கிலோ, ப்ளஸ் வந்து வேர்க்கடலையில் வந்து சாதப்பொடி. அதாவது இது எல்லாமே மெடிசினல் ப்ராப்பர்ட்டிஸ். மெயினாக லேடிஸ்க்கு வந்து என்னென்ன பிரச்சனை இருக்கோ, என்னென்ன பிரச்சனை உடம்புல வருமோ அதுக்காகவே பார்த்து பார்த்து நாங்கள் ஒரு டீம் ஒர்க்காக இந்த 45 டேஸாக நாங்கள் வந்து ஒர்க் பண்ணியிருக்கோம். நிறைய பாயிண்ட்ஸை மிஸ் பண்ணிட்டேன் மறுபடியும், அதனால தான் நான் வந்து வாய்ஸ் ஓவர் கொடுக்குறேன். அது மட்டும் இல்லாமல் பெரண்டை தொக்கு அண்ட் வல்லார தொக்கு உங்கள் எல்லாருக்கும் தெரியும், நான் சொல்ல வேண்டியதே கிடையாது. ப்ளஸ் இது எல்லாமே உங்கள் வீட்டில் இருக்க எல்லாருமே நீங்கள் சாப்பிடலாம், குழந்தைங்கள்லேருந்து வயசானவங்க வரைக்கும். மெயினாக ஃபார் விமனுக்காகவே நாங்கள் வந்து இதை டிசைன் பண்ணியிருக்கோம். ப்ளஸ் இப்போ ஃபஸ்ட்டு ஆர்டர் பண்ணுறவங்களுக்கு வந்து ஃப்ரீயாக இந்த லட்டு, லைக் க்ரீன் கிராம் பச்சைப்பயிர் லட்டு, கம்பு லட்டு, இந்த மாதிரி ஏதாவது ஒரு ஸ்வீட் வந்து ஃப்ரீயாக கொடுக்கலாம் அப்படின்ட்டும் நாங்கள் டிசைட் பண்ணியிருக்கோம். ரொம்ப சந்தோஷமாக இந்த நாளில் வந்து நாங்கள் இதை லான்ச் பண்ணுறோம். நீங்கள் எல்லோரும் ஒன்ஸாவது ட்ரை பண்ணி பார்க்கணும் அப்படின்னு நான் வந்து நினைக்கிறேன். இந்த total combo with packing and shipping பார்த்தீங்கன்னா 1500 ருபீஸ் சார்ஜ் பண்ணுறோம். இது வந்து இதில் எந்த குவாலிட்டியிலும் எந்த காம்ப்ரமைஸும் கிடையாது. ஸோ இந்த ப்ராடக்ட் இவங்க அப்படி இப்படின்ட்டு ரேட் கம்பேர் பண்ணி நீங்கள் யோசிக்க வேண்டியதே இல்லை. நீங்கள் யூஸ் பண்ணி பார்த்துட்டிங்கன்னா நீங்களே திரும்ப வந்து கமெண்ட் பாக்ஸில் வந்து சொல்லுவீங்க. அந்த அளவுக்கு ரொம்ப ஒரு சேலஞ்சிங்காக பயங்கரமான ஒரு கான்ஃபிடென்ஸோடு இந்த ப்ராடக்டை நான் வந்து உங்ககிட்ட வந்து லான்ச் பண்ணுறேன். Please do try. தேங்க்யூங்க, thank you so much.